வணக்கம் தோழர்களே. வக்பு வாரிய திருத்தச் சட்டம் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகளை கொந்தளித்திருக்கிறார்கள். சந்திரபாபு நாயுடு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அதோட ஆ ராசா வச்சு வெளுத்து துவச்சு காய போட்டிருக்காரு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னா, சட்டத்தை குப்பையில தூக்கி எறிஞ்ச ஒரு அயோக்கியத்தனம். இஸ்லாமியர்களை மொத்தமாக முடிச்சு விடுறதுக்கான ஒரு கேடுகட்ட அரசியல். இஸ்லாமியர்களுடைய சொத்தை மொத்தமா திருடுவதற்கான திருட்டு வேலை. இதுல நிறைய உருட்டி விட்டுருக்காங்க நாடாளுமன்றத்துல, வேற லெவல்ல. பொய் சொல்வதற்கு பொய் பேசுவதற்கு என்ன சங்கிகளுக்கு சொல்லியா தரணும்? வாய் திறந்தாலே பொய் தானே, பொய்யிலே தானே ஒரு கட்சி வளர்ந்து இருக்கிறது இவ்வளவு தூரத்துக்கு. அதுலயும் குறிப்பா வக்பு வாரிய சட்டத்துல எத்தனை திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கு தெரியுமா? நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கு. ஒரு சட்டத்துல ஒரு பிரிவை மாத்தினாலே பெரிய பின்விளைவு வரும். ஆனா இஸ்லாமியர்களுடைய பெரும் சொத்தாக இருக்கக்கூடிய வக்பு வாரியத்தினுடைய சொத்துக்களை முடக்கிறதுக்கு, திருடுறதுக்காக நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை செய்திருக்கு. இது எவ்வளவு பெரிய வெளிப்படையான ஒரு சட்டத்தை மீறுகிற செயல். அதுலயும் அந்த சட்ட திருத்தத்தை செஞ்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஏழை எளிய இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறதுக்காகவா. இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறேன்னு சொல்ற இந்த கும்பலுடைய எம்பிக்கள்ல ஒருத்தர் கூட இஸ்லாமியர் இல்ல, சிங்கிள் பர்சன் கூட இஸ்லாமியர் இல்ல. அவ்வளவு மத வெறி, அவ்வளவு வெறி பிடிச்ச அலைகிற இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் இஸ்லாமியர்கள் நலன் குறித்து அக்கறைப்படுறாங்களாம். இது ஆடு நனையுதேன்னு ஓனாயி கதர்ன கதையா தானே இருக்கு. இன்னொன்னு சொல்றேங்க, கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சம் வீடுகளை இடித்திருக்கிறார்கள் புல்டோசரை வச்சு. ஒன்னே முக்கால் லட்சம் வீடுனா எத்தனை லட்சம் பேர் தெருவுக்கு வந்திருப்பாங்கன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோர்கள் தெருவுக்கு வந்திருக்கிறாங்க. ஒன்னே முக்கால் லட்சம் வீடு இடிச்சிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை என்கவுண்டர்ல கொலை செய்திருக்கிறார்கள். இவங்க ஏழை எளிய இஸ்லாமியர்கள் குறித்து அக்கறைப்படுறாங்களாம். அதை நம்ம நம்பணுமா? கேட்கிறவன் கேனப்பையில இருந்தா கேப்பையில நெய் வடியுதுன்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கும். அதுதான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கு. நிறைய கேள்விகளை அங்க இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சு கிளிகளையும் கிழிச்சிருக்கிறாங்க. ஏராளமான கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த சட்ட திருத்தம் குறித்து ஏராளமான கேள்விகளை கேட்டவங்கள அசால்ட்டா உட்கார வச்சிருக்கானுங்க இந்த குரூப். வாய்க்கு வந்த எல்லா பொய்யையும் அடிச்சு விட்டுருக்கிறானுங்க. கூச்சமே இல்லாம ஒரு வேலை நடந்திருக்கு. இஸ்லாமியர்களுடைய இந்த மசூதிக்கு தானம் கொடுக்கறதா இருந்தா அஞ்சு வருஷம் அவங்க இஸ்லாமியராய் இருக்கணும். ஒரு சட்ட திருத்தம் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். இந்த அஞ்சு வருஷம் அவங்க இஸ்லாமியரா இருந்தாங்க அப்படின்றத யாரு கண்டுபிடிச்சு சொல்லுவா? யாருக்கிட்ட சர்டிபிகேட் வாங்கணும்? யார் அவ்வளோ பெரிய அத்தாரிட்டி? நான் இந்து, நான் இஸ்லாமியர், நான் கிறிஸ்தவன் சர்டிபிகேட் கொடுக்குற அளவுக்கு யாரு அத்தாரிட்டி? அதை யார் செய்ய போறா?
இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல. அப்ப அஞ்சு வருஷமா நான் முஸ்லீமா இருக்கணும்னா எவனோ ஒருத்தன் நான் முஸ்லீமா இருந்தேன்னு சர்டிபிகேட் கொடுக்கணும். இது எவ்வளவு பெரிய கேடு கட்டத்தனம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடிங்க கொரோனா காலகட்டம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இறந்து போன அப்பா அம்மாக்களை கூட பார்க்க விடல, பக்கத்துல போறதுக்கே மக்கள் பயந்தாங்க. அந்த காலகட்டத்துல இஸ்லாமிய பெருமக்கள் தான் அந்த கைவிடப்பட்ட பிணங்களை, பெற்றவர்களை பார்க்க வராத பிள்ளைங்களால கைவிடப்பட்ட பிணங்களை எல்லாம் எடுத்துட்டு போய் அடக்க அவங்கவங்களுடைய மத சடங்குப்படி அவங்களுடைய மத நம்பிக்கைப்படி அடக்கம் பண்ணாங்க, எரிச்சாங்க, எல்லா வேலையும் பார்த்தாங்க. யாரு? இஸ்லாமியர்கள். இத தமுமுக இருக்காங்க இல்லையா, அவங்க கொரோனா பீரியட்ல ஒருத்தர் ஒரு ஒரு அம்மாவுடைய வீட்டுக்காரர் அவங்கள அவங்கள எடுத்துட்டு போய் அந்த பாடி எடுத்துட்டு போய் புதைச்சு எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. பின்னாடி இவங்க வந்து ஒரு ஆம்புலன்ஸுக்காக அவர் வசூல் பண்ணிட்டு இருக்கும்போது இதை கேள்விப்பட்ட அந்த அம்மா எட்டு லட்சம் ரூபா ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஒரு இந்து. இப்ப இந்த என்ன கணக்கு வருது தெரியுங்களா? ஒரு ஆம்புலன்ஸ் வாங்குறதுக்கு எட்டு லட்சம் ரூபா ஒரு அம்மா கொடுக்குறாங்கன்னா இந்த இஸ்லாமியர்கள் செய்த உதவிக்கு நன்றி கடனா அதை செய்யறாங்க. யாருன்னு முகம் தெரியாதவங்களுக்கே இவ்வளவு உதவி செய்யறாங்கல்ல, நமக்கு செஞ்சிருக்காங்கல்ல. அப்போ இது மாதிரி ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி கொடுத்தா இன்னும் பல பேரை காப்பாற்றுவார்கள்ன்ற நம்பிக்கையில அந்த அம்மா எட்டு லட்சம் ரூபா கொடுத்து ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க. உங்களுக்கு புரியுதா? இங்கதான் செக்கு வைக்குது மோடி அரசு. இப்படி யாரும் வாங்கி கொடுக்க முடியாது. அஞ்சு வருஷம் நீ இஸ்லாமியனா இருக்கணும், அதை எங்க ஆர்எஸ்எஸ் காரன் உனக்கு யூரின் டெஸ்ட் எடுத்து சர்டிபிகேட் கொடுப்பான், அதை வச்சு நீ வந்து கொடுக்கலாமா வேணாமான்னு முடிவெடுப்போம். இஸ்லாமியர்களுடைய சொத்து, அது குறிப்பாக வக்போர்டு சொத்து, அல்லாவுக்கோ அல்லது மசூதிக்கோ தானமாக கொடுக்கப்பட்ட சொத்து, அதை யார் யார் மெயின்டைன் பண்ணணும்னா மாவட்ட கலெக்டர் தான் அதை தீர்மானிப்பாராம். அரசு சொத்துன்னு மாவட்ட கலெக்டர் சொன்னா அது அரசு சொத்தான். இது நல்லா இருக்கே, இது ரொம்ப நல்லா இருக்கு, நம்ம அப்படியே போறோம், தமிழிசைக்கா வீட்டு பக்கம் போய் அந்த சொத்து நம்ம சொத்துன்னு சொன்னா ஓகேன்னு ஒத்துக்குவாங்களா? இல்ல மோடியோடைய வீட்டு சொத்தை நம்ம சொத்துன்னா ஒத்துப்பானுங்களா? டிக்ளேர் பண்ணிட்டு போகலாமா அரசாங்கம்? இது என்னையா அது? அப்போ ஒரு இனத்தை அழித்தொழிக்கிறது இல்ல, ஒரு இனத்தை வேரோடு புடுங்கி தூக்கி எறிகிற ஒரு வேலையை பார்க்குது இந்த மோடி அரசு. உங்களுக்கு புரியுறபடியாவே நான் சொல்றேன். இப்ப மசூதிகளுக்கு வக்போர்டுக்கு சொத்துக்கள்லாம் கொடுக்குறாங்க. இப்ப அந்த சொத்தை அரசு புடுங்கிருச்சு, இது அரசு சொத்து அப்படின்னு அவங்க தான் டிக்ளேர் பண்ணாலே அது அரசு சொத்தா மாறிடும்ல. இப்ப நான் ஒரு வீடை வாங்கி வச்சிருக்கேன், அரசாங்கம் வந்து இது வந்து அரசாங்க வீடு அப்படின்னு சொன்னா அது அரசாங்க வீடு. அப்படிதான் வக்போர்டு சட்டத்தை அணுகுறாங்க. அப்ப வக்போர்டு நிலத்தை ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கிற நிலத்தை நெருக்கி ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் கொண்ட நிலத்தை ஆட்டையை போடணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க. இது அரசு சொத்துன்னு அறிவிச்சிருவோம். இப்படி அரசு சொத்துன்னு அறிவிச்சா என்ன ஆகும்? அந்த பணத்தை வச்சுதான் ஏழை எளிய மக்களை படிக்க வைக்கிறாங்க. எது? இந்த வக்பு வாரிய சொத்தை வச்சு, அந்த வருமானத்தை வச்சு, அதை வச்சுதான் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறாங்க, ட்ரஸ்ட் நடத்துறாங்க, கோயிலை பராமரிக்கிறாங்க, மசூதிகளை பராமரிக்கிறாங்க. இப்ப என்ன பிரச்சனை வரும்? இந்த சொத்தை எடுத்துட்டா மசூதிகளை பராமரிக்க முடியாது. இஸ்லாமியர்களா இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு கல்வி உதவியோ, ஒரு பெரிய அளவுல ஒரு திருமணத்திற்கு உதவியோ, ஒரு வருமானத்திற்கான வேலை வாய்ப்போ உருவாக்கி கொடுக்க முடியாது. மொத்தமா அடைக்கப்படும். அந்த கோயிலே ஒண்ணு இல்லாம போயிடும். அதாவது மசூதி ஒண்ணு இல்லாம போயிடும். அந்த மசூதியை பராமரிக்க முடியாது. அந்த சொத்தை புடுங்கிட்டாங்கன்னா அந்த மசூதி செஞ்சு வந்த நல்லது கெட்டது அத்தனையும் முடக்கப்படும். இதன் மூலமா என்ன நடக்கும்? முதல்ல அவங்க வழிபாட்டு உரிமை பறிக்கப்படும். ரெண்டாவது அவங்க பண்பாட்டு ரீதியான நடைமுறைகள் ஒழிக்கப்படும். மூணாவது அந்த சொத்தை பூரா புடுங்கிட்டான்னா கடைசியில எந்த அதிகாரமும் மற்றவர்களாக மாற்றப்படுவாங்க. நாலு காசு பையில இருந்தாதாங்க மதிப்பாங்க இந்த உலகத்துல. மொத்த சொத்தையும் புடுங்கிட்டு, கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ஏக்கர் நிலத்தை புடுங்கிட்டு மொத்தமா தெருவில் விட்டீங்கன்னா அத்தனை அப்படி நிறுத்தப்படும். அப்ப நம்ம பண்பாட்டு அடிமையெல்லாம் மாறி போயிடுவோம். கையை கட்டிக்கிட்டு நாங்களும் அடிமைதான் அப்படின்னு அவங்க நிக்கணும். இதுதான் அவர்களுடைய வேலை. வக்போர்டு சொத்தை திருடணுன்றது ஒரு பக்கம். இந்த சட்டத்தோடைய வேலையே, இந்த சட்ட திருத்தத்தினுடைய வேலையே வக்போர்டு சொத்தை மொத்தமா சுருட்டி வாயில போடுறதுக்கு தான் இந்த திருட்டு கும்பல் வேலை பார்க்குது. அதுலயும் இவங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், இவங்களுடைய கோயில் பராமரிப்பு, இவங்க செய்யற உதவி, இவங்களுடைய மசூ எல்லாத்தையும் காலி பண்ணி இவங்களை வந்து அதிகாரமற்றவர்களாக மாத்துறதுக்கான அயோக்கியத்தனத்தை தான் இந்த சட்டம் செஞ்சிட்டு இருக்கு. அதுலயும் இந்து கோயில்களுக்குள்ள இஸ்லாம் பேரை வச்சிருக்கிற ஒரு இந்து வந்தப்பயே கதர்னானுங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆனா இஸ்லாமியர்களுடைய அந்த சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய வக்பு வாரியத்துக்கு கட்டாயமா ரெண்டு பேரை போடுவான். அந்த ரெண்டு பேரும் யாரா இருப்பான்? மாநிலத்துக்கு ரெண்டு பேரு, ஒன்றியத்துக்கு ரெண்டு பேருனா அந்த ரெண்டு பேரும் யாரா இருப்பான்? ஆர் எஸ் எஸ் காரனா இருப்பான். இந்த ஆர் எஸ் எஸ் காரன் என்ன செய்வான்? நிலத்தை ஆட்டைய போடுவான், திருடுவான். இது அரசாங்க சொத்து தான் பொய் டாக்குமெண்ட் தயாரிப்பான். அங்க இருக்கிற கலெக்டரை வச்சு ஆட்டைய போடுவான். தானே நடக்கும். அதுக்கு தானே ரெண்டு ஆர் எஸ் எஸ் காரனை உள்ள கொண்டு வர்றது தானே வேறு மதங்களில் இருந்து இரண்டு பேரை உள்ள திணிக்கிறோம். எதுக்கு திணிக்கிற? ஓன் ஜோலியை நீ பாரு. இந்த இடத்துலதான் சந்திரபாபு நாயுடு கடுமையான கோபப்பட்டிருக்கிறார். இஸ்லாமியர்களுடைய இந்த சொத்தை, வக்போர்டு வாரியத்தினுடைய அந்த சட்ட திருத்தத்தை ரொம்ப மோசமா நீங்க ஹேண்டில் பண்றீங்க, இது இஸ்லாமியர்களை அச்சுறுத்துகிற வேலை, இந்த சட்ட திருத்தம் இப்படியே அமல்படுத்தினா இஸ்லாமியர்கள் அடிமையா போவாங்க என்று அவங்க எம்பி கிருஷ்ணா பிரவீந்த் அப்படின்றவரை வச்சு பேச வச்சிருக்காரு சந்திரபாபு நாயுடு. அப்ப சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம் கட்சி கடுமையா எதிர்க்கிறது, கூட்டணி கட்சிகளை எதிர்க்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்லாமியர்கள் மீது நடத்தப்படுகிற வன்முறை என்று எச்சரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இது ஒரு பக்கம் கூட்டணி கட்சி நாடாளுமன்றத்துல எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ ராஜா வழக்கம் போல பல கேள்விகளை வைக்கிறாங்க. அதுல கிரண் ரிஜிஜு இருக்கார் இல்லையா அமைச்சர், அவர் ஒன்னாம் நம்பர் ஃப்ராடுத்தனமான பதில்களை நாடாளுமன்றத்துல சொல்லியிருக்கிறார். அதுல ஒண்ணு, தமிழ்நாட்டுல திருச்சிக்கு பக்கத்துல ஆயிரக்கணக்கான வக்பு வாரிய நிலம் கைவிடப்பட்டு கிடக்காம், அதை கண்டுக்காம போட்டாங்களாம். அப்புறம் அதெல்லாம் அரசு எடுத்துக்குமா? யார் அப்பா வீட்டு சொத்தை யாரு களவாண்டு தின்றது? ஆ இதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா, அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. அப்பதான் ஆராசா சொல்றாரு கிரண் ரிஜிஜு பார்த்து, எனக்கு ரொம்ப ஆச்சரியங்க, நீங்க துணிச்சலா பேசுறீங்க அமைச்சர் அவர்களே, நீங்க ரொம்ப துணிச்சலா பேசுறீங்க, உங்க துணிச்சலை பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படிங்க பொய்யை இந்த மன்றத்துல இவ்வளவு துணிச்சலா பேசுறீங்கன்னு எனக்கு தோணுதுன்னாரு. செருப்ப கழட்டிட்டு அடிச்ச மாதிரி. நீ ஒரு பொய் சொல்ற, அந்த பொய்யை எவ்வளவு நிதானமா திறமையா நாடாளுமன்றத்துக்குள்ள சொல்ல முடியும்னா நீ எவ்வளவு கேடுகட்ட கும்பலா இருப்பீங்க. அதான் அவர் கேக்குறாரு, இவ்வளவு தைரியம் ஒரு பொய்ய சொல்றதுக்கு பேர் ஆச்சரியமா இருக்கியா அப்படின்னு அண்ணன் ராஜா சொல்றாரு. எல்லா கதைகளையும் தூக்கிட்டு வந்து புனைந்து நாடாளுமன்றத்திலே சொல்றீங்களேங்க, இதுக்கெல்லாம் தனியா துணிச்சல் வேணுங்க அப்படின்னு கேலி பண்ணிட்டு ஆணித்தரமா ஒண்ணு கேக்குறாரு. சரி, திருச்சிக்கு பக்கத்துல பல ஆயிரம் ஏக்கரு கைவிடப்பட்ட நிலமா வக்பு வாரியத்தோட நிலமா நிலம் இருக்குன்றீல, நீ அறிக்கை கொண்டு வந்திருக்கீல, அந்த அறிக்கையும் இதையும் ஒப்பிட்டு பார்ப்போம், ஒப்பிட்டு பார்ப்போம், அதுல பொய்யே பொய்யா இல்ல ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு வந்தா நான் ராஜினாமா பண்ணிட்டு போறேன் அப்படின்னு ஆ ராஜா சொல்லியிருக்காரு.
Madam, I dare to say the Honorable Minister, please go through your speeches tomorrow by text. Compile the text and do tally with the J P C report and the documents submitted with the J P C. If it tallies, I will resign from this house. I will resign from this house. I will resign from this house.
உண்மையிலேயே நீங்க க நீ உங்களுடைய அறிக்கையும் அங்க இருக்கிற நிலங்கள் அப்படி இருக்குன்றதும் ஒத்து போனா நான் ராஜினாமா பண்றேன்டா அப்படின்னு சேலஞ்ச், ஓப்பன் சேலஞ்ச் விட்டுருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? நீ வாயை திறந்தா பொய் பேசிட்டு இருக்கீங்கடா, வாயை திறந்தாலே நீங்க வந்து பொய்யும் புரட்டையும் கட்டவிழ்த்து விட்டு அரசியல் செஞ்சிட்டு இருக்கீங்க. வாங்க, நான் சேலஞ்ச் பண்றேன் வாங்க. அதிகாரிகளே உங்களுக்கு எதிராக நிறைய ஆவணங்களை கொடுத்திருக்காங்க, அங்க அப்படி எதுவுமே இல்லை என்று. அப்படி இருந்தும் தைரியமா ஒரு பொய்ய நாடாளுமன்றத்துல சொல்றீங்கன்னா சேலஞ்ச் பண்றேன், நீங்க நிரூபிக்கணும். அப்படி நிரூபிச்சிட்டீங்கன்னா நான் எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போறேன் அப்படின்றாரு. அதோட இது அரசியல் சாசன சட்டத்தை நீர்த்து போக வைக்கிறது இல்ல, அரசியல் சாசன சட்டத்தையே ஒழிச்சு கட்டுற வேலை, அதைத்தான் இந்த சட்டம் செய்ய போகுது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப கோபத்தோடு சங்கிகளை பூரா சங்கிலேயே மிதி மிதி மிதிச்சு நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்றேன், நான் வாடா வாங்கடா வாங்கடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு மக்களுக்காக நின்று அடிச்சு ஆடி இருக்கிறாரு ஆராஜா. அப்ப கூட்டணி கட்சிகள் எதுக்குது, எதிர்கட்சிகள் எதுக்குறாங்க? தமிழ்நாடு ஒரு தீர்மானம், தனி தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. இதை கைவிடணும்னு எல்லா எதிர்கட்சிகளும் பேசுறாங்க. ஆனா கூச்சமே இல்லாம வேடிக்கை பார்க்குது மோடி அரசு. அப்ப இவனுங்களா யாருன்னா அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டுட்டு பொது எதிரியாக இஸ்லாமியர்களை நிறுத்தி அதன் மூலமாக ஓட்டு பொறுக்கி இந்து அப்படின்ற சொல்ல வச்சு இவங்களை பலி கொடுத்து ஓட்டுக்காக ஒரு மக்களை திரட்டுகிற அயோக்கியத்தனத்தை இதன் மூலமா செய்யறாங்க. இது கண்டிக்கத்தக்கது மட்டும் இல்ல, மக்கள் அப்படியே உட்காந்து நியூஸை பார்த்துட்டு கஞ்சியை குடிச்சிட்டு படுத்து எந்திரிக்க கூடாது. நமக்கு பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் அடி வாங்குறான், அவமானப்படுறான், அவன் எல்லாத்தையும் இழக்கிறான்னா அவனுக்கு முன்னாடி அவன் கூட நிக்கணும். அவன் ஒரு ஸ்டெப் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவன் முன்னாடி நிக்கணும். நம்ம கண்ணு முன்னாடி நம்ம அண்ணன் தம்பிங்களா அடிச்சு காலி பண்ணி பண்பாட்டு அனாதைகளாக மாற்றுகிற முயற்சி இருக்கு, அதிகாரமற்றவர்களாக மாற்றுகிற முயற்சி இருக்கு. எல்லாவற்றையும் இழந்து அவங்க நடுத்தரவுல நிப்பாங்கன்னா நாம வேடிக்கை பார்க்க போறோமா அப்படின்றத கேள்வி. அதிகாரத்துக்கு எதிராக மொத்த இந்தியாவும் திரளணும். அப்பதான் இந்த கும்பல் அடங்கும்.